நன்றியும். Thank you so much. Take care, bye bye.
சொட்ட சொட்ட நனையுது படத்தோட ஆடியோ லான்ச் அண்ட் ட்ரைலர் இப்போ தான் முடிஞ்சிச்சு. அண்ட் ட்ரைலர் ரிலீஸ் ஆயிருக்கு தேட்டரில், யூடியூப்ல ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ நீங்கள்லாம் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. சொட்ட சொட்ட நனையுது ஒரு நல்ல ஒரு காமெடி கலந்த ஒரு வழுக்கைக்கு உண்டான ஒரு வலியோட கடைசியாக ஒரு விஷயம் சொல்லியிருக்கோம். அது எல்லாமே நீங்கள் தேட்டரில் பார்த்து கண்டிப்பாக உங்கள் எல்லாரையும் சிரிக்க சிரிக்க வச்சு கடைசியாக அந்த சொட்டையோட ஒரு பெயினை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். உங்கள் எல்லாருக்கும் அது ரொம்ப பிடிக்கும். அந்த படம் இன்ட்ரெஸ்டிங்காக போயிருக்கு. ஸோ நீங்கள்லாம் தேட்டரில் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. Thank you. உங்கள் எல்லாரையும் தேட்டரில் நீங்கள் அதை பார்த்து எனக்கு ஃபீட்பேக் கொடுப்பீங்க நம்புறேன். Thank you all, thank you so much.
இல்லை, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இதுதான் ஒரு பெரிய பிஸ்னஸ். ரெண்டு, ஒன்று குழந்தை, ஒன்று அப்படின்றப்போ அதை எப்படி கையில் எடுத்து எடுத்துக்கிட்டீங்க?
ஆமாம் ஆமாம் ஆமாம். இல்லை, எனக்கு இதுல ஒரு உணர்வு தெரிஞ்சிச்சு. எனக்கு இதுல வந்து அந்த ஒரு சொட்டையோட உணர்வு ஃபீல் ஆச்சு. அதனாலதான் அந்த கதையை நான் சூஸ் பண்ணேன். எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இப்படிலாம் சொட்டைங்களுக்கு இவ்வளவுலாம் வலிகள் இருக்கான்ற ஒரு இது கதையை ஃபுல்லா இது இன்டெப்தா போகும்போது எனக்கு அது ஒரு ஃபீலே தெரிஞ்சிச்சு. ஸோ அது வந்து எனக்கு வந்து ஒரு கனெக்டிங்கா இருந்துச்சு. இது நம்ம நம்ம கூட இருக்கவனுக்கும் இதே மாதிரி தொல்லை, இதே மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கே, அப்ப அவன் எவ்வளோலாம் கஷ்டப்படுவான் அப்படின்ற ஒரு விஷயம் எனக்கு இதுல கன்வே ஆனதுனா எனக்கு நிறைய எனக்கு எனக்குள்ள நிறைய மாற்றங்கள் இதுல இருந்துச்சு. இப்போ இருக்கு அது ஒரு பிசினஸாவும் இருக்கு அது. ஆனா இது இது ஒரு குறை இல்லை, இது ஒரு நேச்சரான ஒரு விஷயம் தான். இது குறை இல்லை, அது சொசைட்டி அந்த மாதிரி எடுத்துட்டு போகணும். ஸோ அந்த மாதிரி ஒரு படமா இந்த படம் அமையும். Thank you.
இதுல வந்து ரெண்டு கேரக்டர் பண்ணிருக்கீங்க. ஒன்று வந்து ஹேரோட, ஒன்று ஹேர் இல்லாம.
ஆமா ஆமா ஆமா
அப்படின்றப்போ இது வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம். ஒன்று நம்ம இது வரைக்கும் எடுத்துட்டு ஹேரை வச்சுட்டு பண்ணிட்டு போயிடலாம், அது ஈஸி.
ஆமா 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 ஆமா.
ஆனால் இது இவ்வளோ டஃப், உட்காந்து மெனக்கிடுறது ஏன் அந்த மாதிரி பண்ணுறீங்க?
இல்லை, எனக்கு சேலஞ்சிங்காக நம்ம ஒரு நடிகனா ப்ரூவ் ஆகணும், நடிகனா நம்ம ஒரு இடத்துல ஜெயிக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த கேரக்டர் நான் ஃபர்ஸ்ட் சூஸ் பண்ணேன். அது எனக்கு ஒரு ஒரு சில இடத்துல மார்னிங் ஷெட்யூல் வழுக்கையாக இருக்கும், செகண்ட் நைட் செகண்ட் ஷெட்யூல் வந்து முடியோட இருக்கும். எனக்கு வெறும் ஹாஃப் அன் ஹவர் தான் கேப் கொடுக்கும். டப்பு டப்புன்னு நான் ரிமூவ் பண்ணி குளிச்சுட்டு திருப்பி வரணும். இதெல்லாமே ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருந்துச்சு. பட் we manage பண்ணிட்டோம். It's come out well.
இல்லை, ஷார்ட்லேயும் சொல்லியிருப்பீங்க, தொப்புள் போட்டால் முடி கொட்டிடும், முடியவே மறைச்சு ஒரு விஷயம் பண்ணியிருக்கேன்.
ஆமாம் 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 ஆமாம்.
ஒரு சொட்டு காற்று போகும். எப்படி அது?
இப்பயே இந்த வேர்த்துக்கிட்டு இருக்கு. அப்படியே இப்போ நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் ஆயிடுச்சு போட்டு வேர்த்து அப்படியே ஹீட்டுக்கு வேர்த்துக்கிட்டு இருக்கு. இப்போதான் பரவாயில்ல, போய் சீக்கிரம் ரிமூவ் பண்ணணும்.
ஓகே, படத்துல ஹீரோ அப்படின்றப்ப என்னதான் கலாய்க்க போறாங்கன்னு தெரியும், எப்படி ஒத்துக்கிட்டு?
பரவாயில்லைங்க, நம்ம நடிகனா கதை தான் இங்கே ஹீரோ, நான் ஒன்றும் ஹீரோ கிடையாது. அதனால வந்து அது நல்லா ஜெயிக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் அது சூஸே பண்ணேன். இல்லை நான் நம்ம எப்படி இருந்தோன்றது பிரச்சனை இல்லை, கதை ஜெயிக்கணும். கதையில இந்த கேரக்டரா அந்த சொட்டைன்ற ஒரு பேஸ் வந்து எப்படி நம்ம மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுன்றதுக்காக தான் நாங்கள் உழைச்சிருக்கோம். கண்டிப்பாக வரோம். நல்லபடியாக வந்திருக்கு படம். படம் பார்த்துட்டேன், சூப்பராக வந்திருக்கு படம். Thank you.
இதுல சாங் பண்ணியிருப்பீங்க இந்த கெட்டப்ல, அது எப்படி சொல்லலாம் அந்த இது?
நல்லா வந்திருக்கு. மூணு சாங் இருக்கு படத்துல. ஒரு சேட் சாங், ஒரு சோகம் சாங் அண்ட் ஒரு ஜாலியான ஒரு வைப் சாங் மாதிரி இருக்கு. நல்லா வந்திருக்கு படம். அது எல்லாமே யூடியூப்ல வந்திருக்கு. நீங்க எல்லாம் பார்த்துட்டு அதை ஃபீட்பேக்ஸ் கொடுங்க.
மில்லியன் தாண்டி போயிட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க.
ஆமா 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 ஆமா. Thank you thank you.
okay sir, படம் வந்து
படம் வந்து ஆகஸ்ட் டுவெண்ட்டி செகண்ட் தேட்டருக்கு வருது. நீங்க எல்லாம் தேட்டரில் படத்தை பார்த்துட்டு, இது வந்து ஒரு செவன்டி எம்எம் ஸ்க்ரீனில் தேட்டரில் படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் பார்த்துட்டு அதெல்லாம் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புறேன். கண்டிப்பாக உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்கும் அனைத்து பெரியவங்களுக்கும் சின்னவங்களுக்கும், மேடையில் முன்னால் ஆம், திரை உலகுக்கு நாங்கள் எல்லாரும் அப்கமிங் ஆக்டர்ஸ் எல்லாருமே வந்து அவங்கள எல்லாரையுமே ஊக்க வச்சு அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிற பத்திரிகை மீடியா நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இது என்னோட ஐந்தாவது படம், ரிலீஸ் ஆகிற ஐநா ஐந்தாவது படம். பன்றிக்கு நன்றி சொல்லியில் ஆரம்பித்து சீசா வரைக்கும் இப்போ கடைசியாக ரிலீஸ் ஆனது. Thank you press and media. And ஒன்னே ஒன்று, நான் வந்து இந்த நாலு படம் எனக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. நாலு படமே நான் கதை கேட்டேன். கதை கேட்கும் போது எனக்கு வந்து இது ஒன்று ஒன்று ஒரு ஒரு இம்பேக்ட் கொடுத்துச்சு. அது எல்லாமே ஒரு என்டர்டெய்னிங்கான ஒரு விஷயமா அமைஞ்சிச்சு. ஓகே, இந்த கதை வந்து இவ்வளோ என்டர்டெய்னிங்காக இருக்கு, இந்த விஷயத்துல இந்த இது கன்வே ஆகுதுன்னு. இந்த கதையும் நான் நவீத் பிரதர்கிட்ட ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கேட்கும் போது நான் அந்த அந்த எண்ணத்துல தான் ஃபர்ஸ்ட் உட்காந்தேன், எப்படி எந்த மாதிரி என்டர்டெய்னிங்கா இருக்கும்னு. கேட்ட உடனே எனக்கு வந்து, பிரதர் இதுல எப்படி பிரதர் நீங்க கன்வே பண்ணீங்க சொட்டை அப்படின்ற மேட்ரு, அந்த பால்ட்னஸ்ன்ற விஷயம் வந்து அது ஒரு எமோஷனலான விஷயம், அது எப்படி கன்வே பண்ணுவீங்க, எனக்கு அது கொஞ்சம் கன்வே ஆகாம இருக்கு அப்படின்னு சொன்னேன். அவர் என்கிட்ட ஒன்னே ஒன்று தான் சொன்னாரு, பிரதர் நீங்க வந்து ஒரு உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ரெண்டா ரெண்டு பேர் இல்லை மூணு பேர் பால்ட்னஸ்ல இருக்கிறவங்ககிட்ட போய் கொஞ்சம் நீங்க அவங்களோட கேட்டு பாருங்க, அவங்களோட வாழ்க்கையில என்னென்ன விஷயம், யங் பால்ட்னஸ் இருக்காங்க, நான் பெரியவங்களை சொல்லல சின்னவங்களை சொல்றேன், சின்ன வயசுலயே முடிய இழந்துட்டு யங் பால்னஸ்ல இருக்கவங்ககிட்ட போய் நீங்க பேசி பேசி பாருங்கன்னு சொல்லி சொன்னாரு. அதே மாதிரி என்னோட க்ளோஸ் கசின்ஸ் ஒருத்தன், இன்னொரு ஃப்ரெண்டு, ரெண்டு பேர்ட்டையுமே நான் போய் பேசினேன். எனக்கு அன்னைக்குதான் வந்து அந்த பால்னஸோட உண்மையான வலி எனக்கு என்னன்னு தெரிஞ்சிச்சு. ஏன்னா நம்ம கால காலங்கள்ல கல்யாணங்கள் வந்து நிறைய காரணத்துங்களுக்காக நின்றுட்டு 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 போச்சு. நிறைய ரீசன்ஸ்க்காக கல்யாணம் நிற்கும். பட் இப்ப இருக்க காலகட்டத்துல காலகட்டத்துல வந்து பால்னஸா ஒரு மெயின் காரணமா போயிடுச்சு கல்யாணம் நிக்கிறதுக்கு. அது வந்து அவனோட வழியில எனக்கு அது ஃபீல் ஆச்சு. சரி ஓகே, இது வந்து இவ்வளவு இம்பாக்ட் கொடுக்குது, பிளஸ் நம்ம இருக்கிற சொசைட்டி வந்து அது வந்து ரொம்ப அவங்கள வந்து கிண்டல் பண்றதோ கேலி பண்றதோன்ற மாதிரி அந்த நிலைமைக்கு வந்து நிறைய பேர் ஃப்ரெண்ட்ஸே கூட இருக்க ஃப்ரெண்ட்ஸே அந்த மாதிரி பண்ண, நானே அவனை பண்ணியிருக்கேன். அந்த நாள்ல இருந்து இது வரைக்கும் அவன் அந்த வார்த்தை சொல்லி நான் கூப்பிடுறதை நிப்பாட்டினா அது என் லைஃப்ல வந்து அது ஒரு பாயிண்டாவே எடுத்துக்கிட்டேன். யாரையுமே பாடி ஷேமிங்கோ இல்லை ஏதோ விளையாட்டுக்கு கூட சும்மா ஜாலி கூட பேசக்கூடாதுன்றதுல பாயிண்ட்ல எனக்கு அது ரொம்ப ஒரு ஆழமா எனக்கு பதிஞ்சிச்சு. ஸோ அந் அப்போன்ற அப்பமோ அப்போதான் எனக்கு வந்து இந்த படத்தோட அந்த ஆழம் எனக்கு புரிஞ்சிச்சு.
ஸோ என்னன்னா, அவன் ஏன் பால்னஸ் ஆனான்ற ஒரு ரீசன் இருக்குல்ல. அவன் பிறக்கும் போதெல்லாம் பால்னஸ் இல்லையே, அவன் பிறக்கும் போது சொட்டையா இல்லையே, அவன் வந்து சின்ன வயசுல எல்லாம் சொட்டையா இல்லையே, அவன் ஏன் சொட்டையா ஆகுறான்? அவன் வந்து அவங்க அப்பா அம்மாக்காக ஓடுறான், அவங்க அப்பா அம்மாவை சந்தோஷமாக்கணுன்றதுக்காக ஓடுறான், அவன் அண்ணன் தங்கச்சி அவன் அண்ணன் தங்கச்சி நல்லபடியா வளர்த்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணுன்றதுக்காக ஓடுறான். அவன் வாழ்க்கை ஃபுல்லா ஸ்ட்ரெஸ் ஆகி ஸ்ட்ரெஸ் ஆகி தான் அவனுக்கு அந்த எண்டுல அவனுக்கு கல்யாணம்னு வந்து நிக்கும் போது கடைசியில வந்து பொண்ணு கிடைக்கல, பொண்ணு வந்து மாப்பிள்ளைக்கு வந்து முடியலன்றாங்க. இப்படி இந்த ரீசன்ஸ்னால அவனோட கல்யாணங்கள் தள்ளி போகுது. ஸோ இது எல்லாமே வந்து இது எல்லாமே அவன் காரணம் இல்லையே. சொட்டன்றது வந்து ஒரு நேச்சர் தான். அதை வந்து நம்ம ஒரு குறையா வந்து ஒருத்தன் சொல்லி அதனால அவனுக்கு வந்து வாழ்க்கை ஸ்ட்ரெஸ் ஆகி கடைசியில அவனுக்கு முடி இல்லாம போய் உட்காந்துக்கிட்டு இருக்கான். என்ன எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர். ஸோ அந்த கனெக்ஷன் வந்து என்னன்னா, நம்ம வந்து சொசைட்டி வந்து அவனை வந்து ரொம்ப திணிக்க கூடாது, பால்னஸ்ல இருக்கவங்களை வந்து இப்படிதான் இப்படிதான்றது திணிக்க கூடாது, அவங்கள வந்து பாடி ஷேமிங் பண்ணக்கூடாதுன்றதுக்கு இந்த படம் வந்து ஒரு நல்ல ஒரு யதார்த்தமா அது நல்ல ஒரு எக்ஸாம்பிளா அமையும். அதுல நான் கண்டிப்பா நம்புறேன். அண்ட் லாஸ்ட், இந்த படம் பார்த்துட்டு இந்த படம் பார்த்துட்டு நீங்க வெளியே வரும்போது இந்த படம் வந்து ஒரு நல்ல ஒரு மெசேஜோட பால்னஸ் வந்து இப்படியும் ட்ரீட் பண்ணலாம், லவ் ஃபெயிலியர்ஸா இருக்கட்டும், இல்ல பால்னஸ்னால வந்து அவாய்ட் பண்ணவங்களா ஒரு எக்ஸாம்பிளா இந்த படம் அமையும். கண்டிப்பா அதுக்கு ஒரு ஊக்கமா இந்த படம் வந்து பால்னஸ் வந்து நீங்க இந்த படத்தை பார்த்து திருப்பி பால்னஸ் இப்படி நீங்க ட்ரீட் பண்ண மாட்டீங்க, அந்த மாதிரியான ஒரு எக்ஸாம்பிள் அர்த்தமா இந்த படம் அமையும். அண்ட் அதுதான் அது அந்த ரீசன் தான் எனக்கு ஒரு உணர்வு கொடுத்து இந்த படத்தை பண்ண வச்சு. Thank you thank you so much for Naveed brother. இந்த படத்துக்கு எனக்கு வாய்ப்பளித்ததுக்கு ரொம்ப நன்றி. அண்ட் முக்கியமா Sivakumar sir and cable Shankar sir, கல்லூரி வினோத் பிரதர் கெஸ்டா எங்கள் எங்க எல்லாரையும் ஹானர் பண்றதுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி sir. Thank you thank you. And அந்த விழாவோட நாயகன் ரஞ்சித் உன்னி பிரதர், it's நம்மளோட செகண்ட் படம் பறந்தால் ஊர்க்குருவிக்கு அப்புறமா செகண்ட் படம் ரொம்ப சூப்பர்பா இருக்கு. Thank you thank you so much. And D O P Rice bro, thank you bro, thank you so much for your visuals, எல்லாமே சூப்பரா இருந்துச்சு. அண்ட் லைனா அப்படியே சொல்லிடுறேன், கோபால் பிரதர், ஜிதேஷ் ப்ரோ, ஜிதேஷ் ப்ரோவோட நான் அடுத்தது எனக்கு சீசான்ற மூவி ஜிதேஷ் ப்ரோ அப்பதான் எனக்கு நல்லா இன்ட்ரடியூஸ் ஆகி க்ளோஸ் ஆனோம். ஸோ இந்த மூவி அவர் விஷுவல்ஸ் பார்த்தோன்னே ப்ரோ நான் கண்டிப்பா இந்த படத்தை நான் பண்ண நம்ம பண்ணிக்கலாம், ட்ரெண்ட் மியூசிக்ல பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ் அ ட்ரெண்ட் மியூசிக்கா அவங்க தான் இதுல இன்வால்வ் ஆகி பண்ணி மியூசிக் ரைட்ஸ் வாங்கியிருக்காங்க. Thank you thank you brother. And editor Sathish, என்னோட பன்றிக்கு நன்றி சொல்லி படத்தோட எடிட்டர், எனக்கு அதுக்கப்புறமா இந்த படத்தோட எடிட்டர். ஸோ அந்த படத்துக்கு எவ்வளோ நீங்க ரீச் கொடுத்தீங்களோ அதே மாதிரி இந்த படமும் அந்த அளவுக்கு விஷுவல்ஸ் எடிட்டிங்ல நல்லா சூப்பர்பா பண்ணியிருக்காரு. ஸோ அந்த படமும் இந்த படமும் நல்லபடியா நல்லா வரும்னு நாங்க நம்புறோம். So thank you thank you bro, K P Raja bro, thank you bro, thank you K P Raja brother. From the ஸ்கிராச்ல இருந்து எனக்கு வந்து ஒரு பால்னஸ்னா ஒரு டிஃப்ரெண்டான ஒரு டைலாக் டெலிவரியில இருந்து எல்லாமே எனக்கு வந்து அவர் தான் எனக்கு சொல்லி கொடுத்தாரு. அதான் ஓப்பனா ஒத்துக்கணும். ஏன்னா சின்ன சின்ன நுணுக்கங்கள் எனக்கு கற்றுக் கொடுத்தாரு, அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருந்துச்சு. Thank you thank you brother. And Yuvaraj படத்துக்கு ஃபுல்லாக ஓடிக்கிட்டே இருக்கிற ஒரு associate direct director. So thank you, thank you Yuvaraj. And co actors Varshini and Shalini, இவங்க கூட ஒர்க் பண்ணதுல I'm so happy. Thank you both of உங்க ரெண்டு பேர் கூடயும் செப்பரேட் செப்பரேட்டான ஷெட்யூலில் ஒர்க் பண்ணோம், ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இல்லை இல்லை வருத்தம்லாம் படல. அண்ட் முக்கியமாக ரோபோ சங்கர் அண்ணன் ரொம்ப நன்றி. நான் உங்க கூட ஒரு ஸ்க்ரீன் ஸ்பேஸ் ஷேர் பண்ண ஃபர்ஸ்ட் டைம் ஷேர் பண்ணியிருக்கேன். Thank you so much. And Robo Shankar அண்ணன், கேபி வினோத் பிரதர், கேபி புகழ் அண்ணன், இவங்க எல்லாரும் கூடயும் ஒரு ஸ்க்ரீன் ஸ்பேஸ் ஷேர் பண்ணல. I'm so happy. And Asla sister, thank you, thank you so much for your உங்க கூட ஒரு கேமியோ சாங் பண்ணியிருக்கோம். It has அது கோலுகப்பா சாங். அதில் எல்லாமே அவங்க கூட உங்களுக்கு ஸ்க்ரீன் ஸ்பேஸ் ஷேர் பண்ண I'm so happy. Riya, உங்களோட காலேஜ்ல அவங்கள தான் லவ் பண்ணுவேன். ஸோ அந்த மாதிரி ஒரு சீக்வன்ஸ்ல தான் அவங்க கூட ஒரு ஸ்க்ரீன் ஸ்பேஸ் இருந்துச்சு. So thank you, thank you so much. And முக்கியமாக விதாகர் லிரிசிஸ்ட், அவர் கூட பரந்தாதூர்க்குரிய என்னோட முன்னாடி படம் அவர் தான் லிரிக்ஸ் எழுதியிருந்தாரு. So thank you bro, thank thank you so much. And Anand bro, thank you. Anand brother வந்து என்னை அண்ணன்னு கூப்பிடுவாரு, பட் எனக்கு வந்து கூச்சமா இருக்கும் நீங்க அண்ணன்னு என்னை கூப்பிடுறது. ஸோ அது அவர் ஏஜ் என்னன்னு எனக்கும் தெரியாது உங்களுக்கு. So thank you, thank you Anand bro for being உங்க கூட ஒர்க் பண்ணதில்ல. Thank you one and all. பத்திரிகை மீடியா உங்க கையில தான் இருக்கு. நீங்க கண்டிப்பா ஒரு நல்ல படத்தை கொண்டு போய் சேர்ப்பீங்கன்னு நாங்க நம்புறோம். Thank you one and all for giving this opportunity. எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.